Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா முள்ளை முள்ளால் எடுக்கணும் என்று கூறியதை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளை தரிசிக்க ஒரு முதியவர் வந்தார். அவர் முகத்தில் ஏகப்பட்ட கவலை. அவருடைய பையனுக்கு நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், ஒரு பைசா கூட வீட்டுக்கு வருவதில்லை. நடுவழியிலேயே சிட்டாய் பறந்து விடுகிறது. கிண்டி குதிரை பந்தயத்தில் பறிப்போய் விடுகிறது. சில சமயம் ஆபீஸ் பணத்திலும் கை வைத்து விடுகிறான். நான் தான் பணத்தை கட்டி மானம் போகாமல் பார்த்து கொள்கிறேன். குடும்பம் ரொம்பவும் தத்தளிக்கிறது. குதிரை அவனை பிசாசாக பிடித்து கொண்டிருக்கு என்று அந்த முதியவர் புலம்பினார். முதியவருடைய பையனை பற்றி பெரியவர் மேலும் விவரம் கேட்டு தெரிந்து கொண்டு அவருக்கு ஆறுதல் கூறி அனுப்பி வைத்தார். அந்த பையன் வேலை செய்யும் அலுவலகத்திலிருந்து ஆஸ்திகரான ஒரு சிப்பந்தியை அழைத்து வரும்படி ஸ்ரீமடம் தொண்டர் ஒருவரை அனுப்பினார் பெரியவா. அலுவலக சிப்பந்தி வந்தார். பயபக்தியுடன் கை கட்டி நின்றார். ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, அன்அஃபிஷியலாக ஒரு கான்ஸ்டபிளை உன் ஆஃபீஸுக்கு வர சொல்லு. இந்த பையன் வெளியே போகிற போது ஆஃபீஸ் பணத்தை கையாடல் செய்ததால் அரெஸ்ட் வாரண்ட் இருக்குன்னு மிரட்டச் சொல்லு. போலீஸ்காரரிடம் நான் சொன்னேன்னு சொல்லு என்று பெரியவா சொன்னார். பெரியவா சொன்னபடியே மிரட்டல் நாடகம் நடந்தது. அந்த பையன் நடுநடுங்கி ஒடுங்கி போய்விட்டான். இனிமேல் உன்னை ரேஸ் கோர்ஸ் பக்கம் பார்த்தால் அரெஸ்ட் தான், ஜாக்கிரதை என்று பயமுறுத்தி விட்டு சென்றார் அந்த காவலர். பையன் கிண்டி என்றாலே அலற ஆரம்பித்து விட்டான். இது பெரியவாளுடைய நிக்கிரகமா அல்லது அனுகிரகமா? முள்ளை முள்ளால் எடுத்தார் பெரியவா. அதுவும் வழி தெரியாமல் எடுத்தார் நம் மகா பெரியவா. இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.